தேய்பிறை பஞ்சமி புரட்டாசி கடைசி சனிக்கிழமை நாளை மாலை 6:30 நைட்டு 10க்குள்ள தேய்பிறை பஞ்சமி நாயகியான வராகித்தாயை யார் ஒருவர் சிவப்பு நிற மலர்களையும் பிரசாதத்தையும் வைத்து ஒரு சூட்சமமான மந்திரத்தை சொல்லி வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் நலம், வளம், ஐஸ்வர்யம் பெருகியே தீரும். மிக முக்கியமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், பெண்கள் துறை சார்ந்த வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே நாளை இந்த சூட்சமமான பரிகார வழிபாட்டை செய்வதன் மூலமாக வியாபாரத்தில் எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத வாடிக்கையாளர் வரவு, ஜனவசியம், தனவசியம், பணவசியம் கிடைக்கும். எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை மந்திரத்துடன் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பாருங்கள், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். கேட்டவரும் தருவாள், கேட்கக்கூடிய எதையும் தருவாள். அவளான் அஷ்டலட்சுமியின் சொருபியான வராகித்தாய், மண்ணுக்கு சொந்தக்காரி, இந்த பிரபஞ்சத்தின் போர் படை தளபதி. இந்த அற்புதமான தெய்வீகமான தேய்பிறை பஞ்சமி சனிக்கிழமை நாளை மாலை 6:30 10க்குள்ள உங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையோ வீட்டிலேயோ நீங்கள் ஒரு செம்பருத்தி பூவை பறிச்சுக்கோங்க, அல்லது சிவப்பு நிற மலர்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. 5 செம்பருத்தி பூ அல்லது 5 சிவப்பு நிற மலர்கள், ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி அதை சுற்றி இந்த பூக்களை வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஒரு சின்ன தட்டில் மஞ்சள் வச்சு அந்த மஞ்சளில் ஸ்ரீ வராகி அப்படின்னு எழுதிக்கங்க. ஒரு தட்டில் மஞ்சள் போட்டு மஞ்சள்லேயே ஸ்ரீ வராகின்னு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து, வராகித்தாயே நான் உன்னை வழிபாடுகள் செய்கிறேன், நான் செய்யும் தொழில் வேலையில் செல்வங்கள் அபரிதமாய் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை செஞ்சுட்டு நான் சொல்லக்கூடிய தனவசிங்கிரி தனவசிய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வராகி தேவியை நம, ஹ்லீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி சுரூபிணி ஸ்ரீம் தனவசிங்கிரி தனம் வர்ஷ்ய வர்ஷ்ய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 53 முறை மனமாற சொல்லுங்க. நான் டெலகிராம் குரூப்பில் அனுப்பி விடுற மந்திரத்தை மனமாற சொல்லி நீங்கள் வராகி அம்மாவுக்கு மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய எதையும் பிரசாதமாக வைக்கலாம். மொச்சக்கொட்டை வையுங்க, அல்லது வேர்க்கடலை வையுங்க, மரவள்ளி கிழங்கு வையுங்க, சக்கரவள்ளி கிழங்கு வையுங்க. அதை பிரசாதமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் சண்ட முண்ட விநாசினி பண்டித மனோன்மணி வராகி நமஸ்துதே அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாமரநாயினி வராகி நமஸ்துதே என்று வரக்கூடிய வராகித்தாயின் துதியை மனமாற படித்து கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு பிரசாதத்தை எடுத்துட்டு போயிட்டு வடகிழக்கு திசையில தூக்கி போடுங்க. வடகிழக்கு திசை தான் வராகி அம்மாவோட திசை. தூக்கி போட்டுட்டு அந்த பிரசாதத்தை பெண்கள் யாருக்கு அது கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வாய்ப்பு இருக்க இதை பார்க்கக்கூடிய பெண்கள் காலை மதியம் எளிய நீராகாரம் மட்டும் எடுத்துட்டு மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்வது பிராமிஸ் பண்ற பிரமாதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாள். வராகித்தாயை நம்புவளுக்கு வராகித்தாய் ஏதோ ஒரு ரூபமாய் வந்து அற்புதங்களை ஏற்படுத்தி தருவாள். வராகித்தாயை தான் அஷ்டலட்சுமியுமே. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா சக்தி தெய்வமாகவும் லட்சுமி தெய்வமாகவும் அருள் தரும் தெய்வமாகவும் வந்து உங்களுக்கு வளத்தை நலத்தை ஐஸ்வர்யத்தை தருவார்கள். அந்த தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். நாளை கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க கோயம்புத்தூரில் வந்து என்னை சந்திக்கலாம். தீபாவளி கிட்டு கடைசி 50 நபர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்யுங்க. தீபாவளி கிட்டில் 18 விதமான சூட்சும பொருட்கள் 48 நாட்கள் பூஜையில் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வீக பொருட்களுமே சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். தீபாவளியிலிருந்து நான் சொல்லக்கூடிய எளிய பரிகார வழிபாட்டை செய்து வந்தாலே அற்புதங்கள் ஏற்படும். அற்புதங்கள் ஏற்பட கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு தீபாவளி கிட்ட பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் வராகி.